இந்த ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்றது புதுசாக இருக்குது. அதனால் சிலர் நீங்கள் சொன்ன மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்க.
கார்டியாக் அரெஸ்ட் வந்துருங்க. வெப்பம் அதிகமாச்சுன்னா மாரடைப்பு வரும். இது வந்து உயிர் போகிற விஷயம். பல பல பிரச்சனைகள் உடலுக்கு வரும். சரியா? மூணாவது, கொலைகள் அதிகரிக்கும், விவாகரத்து அதிகரிக்கும், தகராறுகள் அதிகரிக்கும்.
அது ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ் தான் இல்லையா?
ஆமாம், நீங்கள் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். வெயிலில் 45 டிகிரி செல்சியஸ் வெயிலில் தொப்பல் தொப்பல் நனைஞ்சு போவீங்க. ஏதோ ஒருத்தன் சின்னதாக அவங்களை வம்பிழுத்துட்டான், என்ன பண்ணுவீங்க? பொலார் விட்டுருவீங்களா எரிச்சல்ல? அது இயல்பு தானே. அது இயல்பு தானே அது. ஸோ இதனால் கொலைகள் அதிகரிக்கும். Climate change, global warming induced murders ஜாஸ்தியாகும். அதுக்காக கொலை பண்ணுறதை சொல்லி தப்பிச்சக்கூடாது. நான் அது வந்து அதிகப்படுத்த சொல்கிறேன். தகராறுகள் அதிகமாகும். அப்போ தகராறு அதிகமாக என்ன ஆகும்? விவாகரத்துகள் வந்து அதிகமாகும். ஸோ இதெல்லாம் சோஷியல் ஃபேக்டர்ஸு. ஹெல்த் ஆஸ்பெக்ட்ஸ் ஒரு ஆஸ்பெக்ட்னா, சமூக பிரச்சனைகள் வந்து இன்னொரு பக்கம் வந்து கடுமையாக வந்து இருக்கும்.